Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ராகி சிமிலிங்க. கேழ்வரகை வச்சு ஒரு உருண்டை, கேழ்வரகு உருண்டை ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. இந்த உருண்டையை டெய்லியும் ஒன்று ஒன்று நம்ம சாப்பிட்டோன்னா நம்மளுடைய உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம் நிறைந்ததுங்க. ரொம்ப எளிமையாக செய்யக்கூடியதுங்க. இதில் கால்சியம், புரோட்டீன், அயன் சத்து எல்லாமே நிறைஞ்சிருக்குங்க. வாங்க இப்போ நம்ம ராகி சிமிலி செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். ஒரு கப் கேழ்வரகு மாவு, ஒரு கப் நாட்டு சர்க்கரை, அரை கப் வேர்க்கடலை, 2 பிஞ்சு உப்பு, 2லேருந்து 3 ஏலக்காய் வாசனைக்காக எடுத்துக்கலாங்க. முதல்ல இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அந்த பவுலில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு கப் கேழ்வரகு மாவை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நான் கடையில் வாங்கின மாவு தாங்க யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வீட்டில் அரைச்ச மாவு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது தனி கேழ்வரகு மாவு தான். இது கூட எந்த ஒரு மிக்சிங்கும் கலக்காத மாவுங்க. 2 பிஞ்சு உப்பு போட்டு நல்லா உப்பு கூட மிக்ஸ் ஆகுற மாதிரி மாவை நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இதை நம்ம தண்ணி கொஞ்சம் சேர்த்து, நான் சுடுதண்ணி சேர்க்கலைங்க, நார்மல் தண்ணி தாங்க சேர்க்கணும். சுடுதண்ணி சேர்க்கக்கூடாது, நார்மல் தண்ணி சேர்த்தாலே போதுங்க. சூடு இல்லாத தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நம்ம சப்பாத்தி மாவுக்கெலாம் பிசைவோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு கொஞ்சம் லூஸாக இருந்தாலும் ஓகேங்க. ரொம்ப டைட்டாக இருக்க வேணாம். அப்போ தான் மாவு நமக்கு நல்லா தோசைக்கல்லில் நம்ம வேக வைக்கிறப்ப வெந்து வருங்க. நீங்கள் இந்த மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிட்டு அடை மாதிரி தட்டிட்டு தோசைக்கல்லில் வேக வச்சு வேணாலும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த மாவு வந்து தண்ணி தெளித்து நல்லா புட்டுக்கு செய்வோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தண்ணியும் உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு நீங்கள் ஆவியில் வேக வச்சு வேணாலும் செய்யலாங்க இந்த சிமிலி உருண்டை. இப்போ பாருங்கள், நான் ஒரு பேப்பர் எடுத்திருக்கேன். அந்த பேப்பரில் ஒரு சின்ன உருண்டையாக உருட்டிக்கிறேங்க. நம்ம ரெடி பண்ண மாவை உருட்டிட்டு லைட்டாக கையில் வந்து தண்ணி நனைச்சிக்கிங்க. அப்போ தான் ஒட்டாமல் வரும். கையில் லைட்டாக தண்ணி நனைச்சிட்டு நல்லா விரிச்சு விடுங்க மாவை. விரிச்சு விட்ட பிறகு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணுங்கள். சூடு பண்ண பிறகு அது மேலே நம்ம தட்டி வச்சுருக்க அந்த கேழ்வரகு அடை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தோசையை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு மேலே கொஞ்சம் உனக்கு நெய் இல்லைன்னா உங்களுக்கு எண்ணெய் ஆட் பண்ணால் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வைங்க. ரொம்ப நேரம்லாம் ஆகாதுங்க. ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 1.5 நிமிஷத்துக்குள்ளே தான் ஆகும். உங்களுடைய அடை மாதிரி செய்கிறப்போ ரொம்ப திக்னஸாக இருக்கக்கூடாது, ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாதுங்க. மீடியமாக செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு கருகாத சூப்பராக எல்லா பக்கமும் வெந்து வருங்க. இதே மாதிரி நம்ம மீதி வச்சுருக்கிற எல்லா மாவையும் அடை மாதிரி தட்டிட்டு இந்த மாதிரி தோசைக்கல்லே வேணாலும் நீங்கள் டேரெக்டாக வேணாலும் தட்டிக்கலாங்க. உங்களுக்கு சுடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு பேப்பரில் தட்டிட்டு ஆட் பண்ணலாம். அப்படி இல்லைனா வாழை இலையில தட்டிட்டு ஆட் பண்ணலாங்க. இல்லை நீங்கள் டேரெக்டாக தோசைக்கல்லில் கூட தட்டிடலாங்க. தட்டிட்டு இது மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு இதையும் நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சுக்கலாங்க. வேக வச்ச பிறகு அதையும் எடுத்து நம்ம பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. இந்த ராகி சிமிலி உருண்டை அவ்வளோ ஒரு சுவையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா விடவே மாட்டீங்கங்க. நானே ரொம்ப நாள் கழித்து இப்போ தாங்க ட்ரை பண்ணேன். செம்ம டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்குது. இந்த ஸ்வீட்டுக்கு எந்த ஸ்வீட்டுமே இணையாகாதுங்க. ரொம்ப சீக்கிரம் எளிமையாக செஞ்சிடலாங்க. டெய்லியும் ஒன்று ஒன்று உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், பெரியவங்களுக்கு கொடுக்கலாம், எல்லாமே சாப்பிட்லாங்க. எந்த வித சைட் எஃபெக்ட்டும் கிடையாது. இப்போ நம்ம மாவெல்லாம் வேக வச்சு எடுத்துட்டோங்க. திரும்ப அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணலில் அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை நல்லா நம்ம எப்பொழுதும் நார்மலாக வறுப்போம் பார்த்திங்களா, அந்த அளவுக்கு வறுத்துட்டு ஒரு பிளேட்டுக்கு கொட்டி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுக்கலாங்க. ஆற விட்ட பிறகு வேர்க்கடலையில் இருக்கிற தோலை வந்து நம்ம நீக்கிக்கலாம்.
இந்த மாதிரி நீங்கள் கையால் நிற்கலாம், இல்லை ஒரு கவருக்குள்ளே போட்டு அதை நல்லா உரிச்சிட்டு அந்த மாதிரி நீக்கிக்கலாம். இதை நல்லா உதுத்துட்டு நல்லா புடச்சிட்டு அதில் இருக்கிற தூவலும் இல்லாமல் எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். 1 கப் கேழ்வரகு மாவுக்கு அரை கப் வேர்க்கடலை கரெக்டாக இருக்கும். நீங்கள் கால் கப் எள் வேணாலும் வறுத்துட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. நான் எள் ஆட் பண்ணலை. கருப்பு எள், வெள்ளை எள், எந்த எள் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வறுத்து தோலை நீக்கிட்டு வச்சுருக்க வேர்க்கடலை கூட 3 ஏலக்காய் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கொரகொரப்பாகவே பண்ணிக்கிங்க. ரொம்ப நைஸாக பவுட்ரு பண்ணணும் அவசியம் கிடையாதுங்க. நம்ம அப்போ தான் கடித்து சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வேர்க்கடலை பவுட்ரு வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அடை செஞ்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, கேழ்வரகு மாவில் அடை மாதிரி தோசை மாதிரி செஞ்சு வேக வச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை இந்த மாதிரி நல்லா பிச்சிக்கலாங்க. பிச்ச பிறகு ஒரு மிக்சிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இதை நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி சின்ன மிக்சியாக இருக்கும், 2-3 தடவை போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். நீங்கள் பெருசாக இருந்தால் ஒரே தடவையில் கூட அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நான் அரைச்ச கேழ்வரகு மாவு அந்த அடையை வந்து அந்த வேர்க்கடலை பவுடரில் ஆட் பண்ணிவிட்டு இப்போ எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கணுங்க. நீங்கள் டேரெக்டாக அரைச்சாலே உங்களுக்கு சூப்பராக அரைப்பட்டு வந்துடுங்க. இதுக்கு எந்த பக்குவம் பதமுமே தேவையில்லை. இப்போ நான் இதுக்கு 1 கப் நாட்டு சர்க்கரை எடுத்திருந்தேங்க. அதில் நான் 3/4 கப் அளவுக்கு மட்டும் தான் சேர்த்துக்கிறேன். 1க்கு 1 சேர்த்திங்கன்னா நல்லா செம்ம ஸ்வீட்டாக இருக்கும். ஸ்வீட் கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்றதுனால நான் 3/4 கப் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கை வச்சு நல்லா நம்ம கையில் இருக்கிற ஹீட்டோட அந்த வெள்ளை இலகி வர அளவுக்கு நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு நல்லா நம்ம உருண்டைகளாக உருட்டிட்டோன்னா நமக்கு சூப்பரான சுவையான ராகி சிமிலி வந்து ரெடி ஆகிடுங்க. ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு டெய்லியும் ஒரு ஒரு உருண்டை கொடுக்கலாங்க. நம்மளும் பெரியவங்களாக இருக்க நம்மளும் சாப்பிட்லாம். சின்ன வயசுலேருந்து பெரிய வயசு வரை எல்லாருமே சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்திங்க. இதில் கால்சியம், புரோட்டீன், அயன் சத்து, இரும்பு சத்துங்கிற எல்லாமே இருக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் நீங்கள் உருட்டிக்கலாங்க. நான் கொஞ்சம் பெருசாக தான் உருண்டைகள் உருட்டியிருக்கேன். இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பரான சுவையான டேஸ்ட்டில் வந்து ராகி சிமிலி ரெடி ஆகிடுச்சிங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. ஒரு தடவை செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப செஞ்சுட்டே இருப்பீங்க. அந்தளவுக்கு சுவையாக இருக்குங்க. ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் ரெசிபி தயாராகிடுச்சிங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much.